Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தன மாநகரம் Tirupattur மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு Waterfalls இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ஒரு Waterfalls இருக்குது. பா, இதை பார்க்குறதுக்கு ஒரு கண்ணு போகாது, கோடாயிரம் கண்ணு தேவை போல். அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக பிரமிக்கிற அளவுக்கு இந்த ஒரு Waterfalls இருக்குது. இந்த Waterfalls எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவுடைய லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த Waterfalls நான் போகிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. ஆனால் அங்கே போய் ரிட்டர்ன் வர்றதுக்கு பல மணி நேரம் ஆச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இதோடைய அழகும் சரி, இதோடைய வந்துன்னு இருக்க தண்ணியோட அளவும் சரி, அதை பார்க்குறதுக்கு பா கோடி கண்ணு இருந்தால் கூட பத்தாது, அவ்வளோ அழகாக. லைக் வந்து இது எப்படி இருந்ததுன்னா, நயகரா Waterfalls எல்லோரும் கேட்டிருப்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி சும்மா வேற தண்ணி பார்க்குறதுக்கு மண் கலரில், ஐ மீன் வந்து இதெல்லாம் மழை பெஞ்சி மண் மண்ணோடு கலந்து வரனால இது டூ டேஸ்க்கு அப்புறம் இந்த தண்ணி வெள்ளை வெள்ளையான்னு இருக்கும். ஸோ மழை பெஞ்ச உடனே இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு போனதுனால இந்த கலரில் இருக்குது. ஆனால் அதோடைய வர அழகு இருக்கே பா, நம்ம சந்தன மாநகரத்தில் இப்படி ஒரு வாட்டர் ஃபால்ஸா, இப்படி ஒரு இடமா, இப்படி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கா அப்படின்ட்டு நம்மவே நம்மளவே சந்தேகப்படுற அளவுக்கு இந்த Waterfalls இருந்துச்சு. பா, சொல்லலாம் வார்த்தை இல்லைங்க, ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரிலாம் Waterfalls இருக்குது, நம்ம திருப்பத்தூர்லேயும் இந்த மாதிரி இடங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. Tirupattur மாவட்டத்தில் என்ன இருக்குது, மிஞ்சி போனால் ஜலக்காம்பாறை இருக்குது, ஏலகிரி ஏலகிரி கிரா ஏலகிரி இருக்குது, இப்படி பார்த்தா கிருஷ்ணகிரி டேம் இருக்குது, மேட்டூர் டேம் இருக்குது, இவ்வளோ தானே, வேறு என்ன இருக்குன்னா அதவே அதையும் தாண்டி சின்ன சின்ன Waterfalls, சின்ன சின்ன அழகான இடங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் Tirupattur மாவட்டத்தை சுற்றியும் இருக்குது. ஆனால் அதை எக்ஸ்ப்ளோர் தான் பண்ணுறதில்ல. நாம் முதல்ல நம்ம போகிறதில்ல, போன இடத்துக்கே போயிட்டுருக்கிறனால தான் இந்த மாதிரி இடத்த வந்து நம்மளால் பார்க்கவே முடிறதில்ல. நாங்கள் போய் நாங்கள் தேடி போய் நடந்து போய் பார்த்த ஒரு இடம்தான். இதை பார்க்குறதுக்கெல்லாம் அப்பா, இது வந்து நம்ம எங்கே எப்படி போனோம், ஏன் எப்படி போனோம், எப்படி எதுக்கு எப்படி போனோம், இந்த இடம் எங்கே இருக்குன்னு தேடி போகிறதே பல அடுத்த வீடியோ போட்டுக்கலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணியிருந்தேன். ரொம்ப நேரம் இதை பார்த்துட்டு உட்காரும்போது ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை தண்ணி. ஆனால் அப்படியே பேய் மாதிரி வருது. ரொம்ப அழகான தோரணையில் மேலேருந்து வர்ற தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஜலக்காமரில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக மழை பெஞ்சிருங்களா, செம்ம ஃபோர்ஸாக பேய் மாதிரி அப்படியே தப்ப தப்ப தப்புன்னு நம்ம மேலே விழுற மாதிரியே வந்துருந்துச்சு தண்ணி. ஆனால் இந்த Waterfalls அப்படி கிடையாது. அப்படியே பாறையோட பாறையாக உரசிட்டு அழகாக சல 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 சலன்னு அப்படியே அங்கேருந்து துள்ளி வந்து ஒரு எஸ் கட்டிங் போட்டு கீழே இறங்கி போகிறது பா எப்படி ஒரு அழகு. ஜொனைன்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஜொனையிலும் பார்த்திங்கன்னா Waterfalls தான் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாறையோட பாறை அப்படியே வலிக்குன்னு வரும். அது அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஒரு தனி அழகாகவே இருக்குது பார்க்கறதுக்கு. இதை வர்ணிச்சுனே போகலாம் போல். ஸோ இயற்கையின் காதலன், இயற்கையின் ரசனை. ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு Waterfalls இருந்தாலே அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். உட்காந்து அதை ரசிச்சுட்டே இருப்பாங்க. அது போல் தான் நாங்களும் இதை போனதுக்கு இந்த போன இடத்துல வார்த்தையில் பேசவே அப்படியே நாங்கள் உக்காந்துட்டே இருந்தோம். ஸோ இந்த இடம் எங்கே இருக்குன்னா Tirupattur மாவட்டம் தான். Tirupattur லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதோட நான் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு கற்றுக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஐ மீன் இந்த பிளேஸ், இந்த Waterfalls எங்கே இருக்குன்னு இதுக்கு முன்னே தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஐ மீன் அது கரெக்டாக இல்லையான்னு நான் உங்களுக்கு நான் ரீப்ளே பண்ணுறேன். நிறைய பேர் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. போயிருந்து இதை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நானும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதோட இந்த வீடியோ பிடிச்சிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you guys once again. Thank you. Bye bye.